வணக்கம். விஜய் சொல்லுவார்ல, நான் பற்ற வைத்த தீ அப்படின்னு. அது மாதிரி ஒரு தீய பத்த வச்சிருக்கிறாருங்க திமுக கூட்டணியில. இன்னைக்கு அந்த தீ எரிஞ்சி கொழுந்து விட்டு எரியுது அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாடு காங்கிரஸ் ரொம்ப வீக் ஆயிருச்சு. தமிழ்நாடு காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருக்குமா இருக்காதா அப்படின்னு பல பேரு பல விதத்துல என்ன பண்ணாங்க, கொளுத்தி போட ஆரம்பிச்சாங்க. தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கொளுத்தி போட ஆரம்பிச்சாங்க. இவங்களுக்கு வேற வேலை என்ன, நம்ம பலவீனமா இருக்கிறோம், அதை காட்டக்கூடாது. அப்படி காட்டக்கூடாதுன்னா பலமா இருக்கிறாங்களே எதிர்க்க இருக்கிறவங்கள அவங்கள சதைச்சிட்டா போதும், நம்ம பலவீனமா இருக்கிறது தெரியாது, பலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல மிதந்து கொளுத்தி போட ஆரம்பிச்சாங்க. இப்போ நீங்க விஜய் எடுத்துக்கோங்களேன், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. வந்த உடனே யார் மேல கைய வச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களை வந்து என்ன பண்ணாங்க, தூண்டி விட்டாங்க. ஏன்னா அங்க இருக்கிற ஆல்ரெடி ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஆதவ் அர்ஜுனான்னு ஒரு வளர்ந்து கெட்டவர் இருப்பார்ல, அவர் என்ன பண்ணாரு, திமுக கூட்டணியிலே இருக்கும் பொழுது விடுதலை சிறுத்தைகள இருக்கும் பொழுது கொளுத்தி விட்டாரு. அங்க பப்பு வேகல. ஒன்னு என்ன பண்ணாரு, தமிழக வெற்றி கழகத்துல வந்த உடனே அண்ணன் திருமாவளவன் அவர்களை தூண்டி விட ஆரம்பிச்சாரு. ஆனா அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. எப்பா நீ யாரு, நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளான் இது, எத்தனையோ வருஷம் அப்படியே எரு போட்டு எரு போட்டு வளர்த்த கட்சி, நீ வந்து சதிச்சிட முடியுமா அப்படின்னா எல்லாமே வேஸ்டா போயிருச்சு. விசிகாவை அசைச்சு பார்த்தாங்க, முடியல. மதிமுகவை அசைச்சு பார்த்தாங்க, முடியல. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாத்தையும் அசைச்சு பார்த்தாங்க, முடியவே இல்லை. இன்னைக்கு காங்கிரஸ்ல ஒரு பூகம்பம் வெடிச்சிருக்கு. சூரிய பிரகாசம் அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, பொறுப்புகள் இருந்து எல்லா பொறுப்புகள் வந்து நான் வந்து என்ன பண்றேன், விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரு மாநில செயற்குழு உறுப்பினரா இருக்கிறாரு. காங்கிரஸ் சொத்து மதிப்புல கணக்கிடுவாங்களா அந்த குழுல அவர் என்ன பண்ணிருக்காரு, குழு உறுப்பினரா இருக்கிறார். இப்படி இருக்கிறவரு எனக்கு எந்த பொறுப்பும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்காரு. ஏன்னா இவ்வளவு நாள் நீங்க இருந்தீங்களே, ஏன் இப்போ வந்து நீங்க வந்து என்ன பண்றீங்க, கட்சி விட்டு வெளியே வரீங்க அப்படின்னா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாருங்க விஜய். காங்கிரஸ் உடைய கனவே அதுதான். ஆனா அதெல்லாம் சதைக்கிற மாதிரியே செல்வ பெருந்தகை இருக்கிறாரு. அதனால அவரு கீழே என்னால ஒர்க் பண்ண முடியாது, நான் வந்து ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்னு. ஐயோ அண்ணா, செல்வ பெருந்தகை சொல்லலன்னு உங்க தலைவர் ராகுல் காந்தி தான் சொன்னாரு, திமுக இந்தியா கூட்டணியில தான் இருக்கிறோம், நம்ம கூட்டணியை விட்டு விலகல அப்படின்னு அவர் தாங்க சொன்னாரு. அதுக்குன்னு ஒரு 5 பேர் குழுவுல போட்டிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து நீங்க வந்து செல்வ பெருந்தகையை வந்து என்ன பண்றீங்க, கண்டிக்கிறீங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டா அதெல்லாம் முடியாதுங்க, எங்களுக்கு வந்து அவரு கீழே வந்து ஒர்க் பண்றதுக்கு முடியல, அதனால நான் என்ன பண்றேன், ராஜினாமா பண்ணுறேன், இனி காங்கிரஸுக்கு எனக்கு எந்த ஒட்டும் உறவும் இல்லை அப்படின்னு. எங்க நான் போக போறீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு போவேன். தமிழக வெற்றி கழகத்துக்கு போறாங்க. என்னங்க இப்போ கெட்டு போயிருச்சு. காங்கிரஸுக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, 100 சீட்டு கீழே கொடுக்குறேன்றாங்க. அங்க போறதை விட்டுட்டு ஆட்சியில அதிகாரத்துல பங்கு தராங்க. எது வரைக்கும் தான் திமுகவுக்கு நம்ம சிங்சாங் அடிச்சுன்னு இருக்க முடியும், நமக்கும் ஆட்சியில அதிகாரத்துல வரணும்னு ஆசை இருக்காதா, தமிழக வெற்றி கழகத்துல போலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, புலம்பின்னு இருக்கிறாரு. இப்போ ப. சிதம்பரம் ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்து கூட காங்கிரஸ் போச்சுன்னா திரும்பவும் காங்கிரஸ் உடையும் அப்படின்னு அவர் ஒரு பகீர் கிளப்புறாரு. அவரும் என்ன பண்றாரு, நான் தனியா கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. இன்னைக்கு பல பிரச்சனைகள் காங்கிரஸ் உள்ள இருக்கு. ஜோதிமணி ஒரு பக்கம், சூரிய பிரகாஷ் ஒரு பக்கம், ப. சிதம்பரம் ஒரு பக்கம், பிரவீன் சக்கரவர்த்தி அவர் ஒரு பக்கம், எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, காங்கிரஸ்ல அதகலமாக்கி இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறவருமா கிரீஷ் சோடங்கர் அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட நாங்க யாருமே கூட்டணி பத்தி பேசவே இல்லை, எங்களுடைய கூட்டணி திமுக கூட தான், இதை அங்கீகரிச்சு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ இருங்க, பிடிக்காதவங்க ராஜினாமா பண்ணி போயிட்டு தமிழக வெற்றி கழகத்துல போய் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே கிரீஷ் சோடங்கர் என்ன சொல்றாருன்னா, திமுக கூட தாங்க கூட்டணி, எங்க கூட்டணி ரொம்ப வலுவா இருக்கு, நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போறோம், எங்களுக்கு எவ்வளவு சீட்டு, என்னென்ன தொகுதி எல்லாத்தையும் பேசுறதுக்கு ஐவர் கொண்ட குழுவை டெல்லி வந்து என்ன பண்ணிச்சு, நியமிச்சிருச்சு, இதன்படி அதுபடி தான் செய்ய போறோம், அதனால தயவு செய்து யாருமே இதை பத்தி பேசாதீங்கன்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இதுக்கப்புறம் காங்கிரஸ் விஜய் கூட பேச்சுவார்த்தை நடத்துது, தவெக கூட இவங்க போறாங்க அப்படின்லாம் பேசக்கூடாது, திமுக கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்குது, அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்ல அப்படின்னு பட்டார்னு சொல்லிட்டாருங்க. ராகுல் காந்தி சொல்லி அனுப்புந்த அப்படியே டிட்டோவா ஒப்பிச்சுட்டாரு. இன்னைக்கு காங்கிரஸ் விட்டு வெளியே போனார்ல சூரிய பிரகாசம், அவரு தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைஞ்சு என்ன பண்ண போறாரு அப்படின்னு இருக்குல்ல. தேர்தலுக்கு அப்புறம் என்ன செய்ய போறாரு? விஜயே இருக்க மாட்டாரு, விஜயே ஓடி போயிடுவார் சினிமா நடிக்கிறதுக்கு, அவரே இங்க இருக்க மாட்டாரு. அவரை நம்பி போனவங்க என்ன பண்ணுவாங்க, எங்க நிப்பாங்க, என்ன போராட்டம் பண்ணுவீங்க சொல்லுங்களேன்? நீங்க யாரை எதிர்த்து போராட்டம் பண்ணுவீங்க? இன்னைக்கு காங்கிரஸ் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய எதிரி யாருன்னா பாஜக தான். பாஜக எதிர்த்து குரல் கொடுக்கிறவங்க இன்னைக்கு அவங்க கூட போயிட்டு பாஜக சிங்சாங் அடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு எல்லாமே காங்கிரஸ்ல இருக்கிறவங்க யாருக்குமே, அதாவது காங்கிரஸ் விட்டு விலகுறவங்க, இப்போ சூரிய பிரகாஷ் எதிர்பார்க்கறதே வந்து குறை சொல்ல முடியாதுங்க. அவருக்கு வந்து என்னன்னா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டாரு. அதை நம்பிதான் அவர் என்ன பண்றாரு, போறாரு. ஏங்க இவ்வளவு பெரிய சான்ஸ் கொடுக்குறாரு, இந்த சான்ஸை மிஸ் பண்ணுவானே ஏன்? இது இத்தனை நாளுமா நீண்ட கால ஆசை காங்கிரஸுக்கு, எப்படியாச்சுன்னு ஆட்சியில் அதிகாரத்துல விட்டதை பிடிச்சிட முடியாதா அப்படின்னு. காமராஜர் இருக்கும் போது காங்கிரஸ் இருந்தது, அதுக்கப்புறம் இல்லவே இல்லைங்க. திமுகன்ற ஒரு கட்சி வந்த பிறகு இல்லவே இல்லைங்க. அதுக்கப்புறம் திமுக அதிமுக மாறி மாறிதான் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் அதிகாரத்துல வரத்தவ இல்லையா, கூட்டாட்சி தத்துவத்துல வரத்தவ இல்லையா அப்படின்னு இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கதான் செய்யுது. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. ஆனா உங்களுடைய ஓட் பேங்க் எவ்வளவு இருக்குது அப்படின்றத பார்க்கணும் அப்படின்றதா எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. சோ எப்படியா இருந்தாலும் ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு தரேன் அப்படின்ற ஒரு இப்ப விஜய் இதை செய்வாருன்னு நினைக்கிறீங்களா?
விஜயே இப்போ ஆட்சியை வச்சு புடிச்சிடறாருன்னு வச்சுங்களேன். விஜய் 5 வருஷத்துக்கு அவர் ஆளுன்னு நினைப்பாரா? இல்ல இல்லங்க எனக்கு வேணாம், எனக்கு வந்து பதவி வந்து எனக்கு முக்கியம் கிடையாது, நான் வந்து தமிழ்நாட்டை வந்து நல்வழிப்படுத்தணுன்றதான் கட்சி ஆரம்பிச்சேன், அதனால மூத்தவர்கள் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு ஓபிஎஸ் கிட்ட கொடுப்பாரா? இல்ல ஒருவேளை ஐயா ராமதாஸ் அவர்கள் பாமக அவரு போய் சேர்ந்தாங்க அவர்கிட்ட கொடுப்பாரா? இல்ல இப்போ சூரிய பிரகாசம் சொன்னாரு அவங்க கிட்ட கொடுப்பாங்களா? யார் கிட்ட கொடுப்பாருன்றீங்க? யாரா இருந்தாலும் விஜய்க்கு கீழே தான் இருக்கணும். அதுதான் விஜய் தான் முதலமைச்சர். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னார்ல, அது வந்து முதலமைச்சர் பதவியை பங்கு போறதுக்கு இல்ல. உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி தருவாங்க, உங்களுக்கு அமைச்சரவையில பங்கு தருவாங்க, இவ்வளவுதான். ஆட்சியிலும் அதிகாரத்துல பங்குனா இதுதான். முதலமைச்சர் பதவி தூக்கி கொடுத்துட மாட்டாரு. முதலமைச்சர் பதவி அவர் இருப்பாரு, அவர் சொல்படி கேட்கலன்னா உங்களை என்ன பண்ணுவாரு, தூக்கிட்டு வேற ஆளை கொண்டு போவாரு. இந்த மாதிரி வேலைகள்லாம் விஜய் அவர்கள் பண்ணுவாரு, பண்ணாமலாம் இருக்க மாட்டாரு. யாருங்க விட்டது பதவி ஆசை? யாருக்குமே. இப்ப இதுவே விஜய் அவர்கள் நிக்கிறார்ல, நான் எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன்னு சொல்ல சொல்லுங்களேன், எதனா ஒரு தொகுதியில நான் நிக்க மாட்டேன், எல்லாரும் இவங்க நிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சர்க்கார் படத்துலதான் இவருடைய வெத்து வேட்டி எல்லாமே அப்படியே இவரு புரட்சி செஞ்சு அப்படியே ஆட்சியை கவித்துட்டு இவரை தான் அப்படியே கொடுத்துட்டு இவரு போயிடுவாரா? அதெல்லாம் படத்துக்கு செட் ஆகும், நிஜ வாழ்க்கையில செட் ஆகாது. விஜய் எல்லாரையும் ஏமாற்றுகிறவர், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. ஒரு மாய பிம்பத்தை உண்டாக்கி ஒரு தீயை பத்த வச்சு அதை கொழுந்து விட்டு எரிய வச்சு அதுல குளிர் காயிறவர் தான் விஜயை கண்டி அவர் மக்களுக்காக எல்லாம் எதுவுமே செய்ய மாட்டாரு அப்படின்றதா நிதர்சனமான உண்மை. ஆனா இக்கரைக்கு அக்க பச்சை அப்படின்னு தெரியாம கூட காங்கிரஸ்ல இருந்து விலகுறாங்க சில பேர் அப்படின்னு செல்வ பெருந்தகை தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறது இங்க பாக்குறோம். ஏன்னா அவங்களுடைய என்னன்னா இங்க அதாவது டெல்லி மேலிட என்ன சொல்லுதோ அதை தான் செல்வ பெருந்தகை செய்யணுமே கண்டி இவரு தான் தோன்றித்தனமா இவர் செய்ய முடியாது, முடிவெடுக்கவும் கூடாது. ஏன்னா டெல்லி வந்து என்ன சொல்லிச்சு, காங்கிரஸ் திமுக கூட தான் கூட்டணி சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நீங்க எதனா ஒண்ணு சிதைக்கணும், கூட்டணி ஆட்டி படைக்கணும், இதுக்கு இவங்க வேலை இதுதான், சிண்டு முட்டி வர்ற வேலை. தமிழக வெற்றி கழகத்துல உருப்படியா என்ன பண்ண முடியாது, அவங்களால கருத்தியல் ரீதியாவோ கொள்கை ரீதியாவோ கட்டமைப்பு ரீதியாவோ அவங்களால பேசவோ மோதவோ முடியாது. இது மாதிரி மத்தவங்களை தூண்டி விட்டுட்டு கிண்டி விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க இவங்க, என்ன பண்ணுவாங்க இவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு விசிகாவை தூண்டி விட பார்த்தாங்க, மதிமுக கம்யூனிஸ்ட் எல்லாரும் தூண்டி விட பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. எல்லா தலைவர்கள் என்ன சொல்லிட்டாங்க, நாங்க திமுக கூட தான் கூட்டணி, எங்க கூட்டணி கொள்கை ரீதியான கூட்டணி, எந்த காரணத்து கொண்டும் மதவாதத்தையோ பாசிசத்தையோ உள்ள விடவே மாட்டோம். குறிக்கோளா இருக்கிறாங்களா இல்லையா? ஆனா இவங்களுக்கு அந்த மாதிரி குறிக்கோள் இருக்கா, கொள்கை இருக்கா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. விஜய்க்கும் கிடையாது, அதிமுகக்கும் கிடையாது. அதனாலதான் பாஜக கூட சேர்த்துக்கின்னு கூட்டாளியை சேர்த்துக்கின்னு இவங்க என்ன பண்றாங்க, எப்படியாவது உள்ள கொண்டு வரணும்னு துடிக்கிறாங்க. இதுக்கு விஜயும் அவர் ஒரு பாலம், அவர் ஒரு அணில். நிஜமா விஜய் வந்து பாஜகவுக்கு ஒரு அணில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரு தவெக பாஜகவுக்கு ஒரு அணிலா இருந்து தமிழகத்துக்குள்ள உள்ள வந்து சிதைக்கணும் அப்படின்றதுல விஜய்க்கும் பங்கு உண்டு அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இதனிடையில இன்னைக்கு காங்கிரஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்குறாங்க. இன்னைக்கு ப சிதம்பரம் என்ன சொல்றாரு, திமுக கூட்டணி விட்டு காங்கிரஸ் விலகுனா நான் தனியா கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கம் நீங்க தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கல அப்படின்ற ஆதங்கத்துல நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சூரிய பிரகாசம் இவரு என்ன பண்றாரு, ராஜினாமா பண்ணிட்டு போறாரு. இன்னைக்கு காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு சிலர் தமிழக வெற்றி கழக கூட்டணி தான்ப்பா அப்படின்னு இருக்கிறவங்க இன்னும் பல பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் வரணும் அப்படின்னா அது திமுக கூட இருந்தாதான் வர முடியும் அப்படின்னு காங்கிரஸ் நம்புது. ஆனா ஒரு சில நிர்வாகிகள் இந்த மாதிரி ஒரு சொற்ப ஒரு ஆசைக்காக இந்த மாதிரி செயல்படுறது கொஞ்சம் வேதனை தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்தும் இங்க குரல் விடுறதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தல் ரொம்ப அதகலமா தான் இருக்க பொழுது அதுக்குள்ளாகவே அணில்கள் தங்களுடைய வேலைகளை ஆரம்பிச்சது. அதனால சிலரின் புரிதல் இல்லாம இந்த பக்கம் இருக்கிறவங்களும் கொஞ்சம் வேதனைக்குரிய காரியங்களை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஆக மொத்த காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை நிறைய பேர் எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு சூரிய பிரகாசம் எதிர்த்து வெளியே போறாரு, ஜோதிமணி அக்கா என்ன பண்ணிருக்காங்க, எதிர்த்து இருக்கிறாங்க, இன்னும் பலர் எதிர்த்து இருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு ஆச்சரியம் இல்லை. கூடிய விரைவில் மாநில தலைவர் பதவியை மாற்றப்படலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் இங்க தகவலா வந்துட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்ற பொறுத்து வந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வைக்கல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக காங்கிரஸ்ல இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பிரகாஷ் சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.